இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது BSBN குரூப்புடைய விஜயா கிரீன் சிட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த லேஅவுட்டை வந்து நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் எதுக்குங்க பார்த்த சைட்டையே திரும்ப காமிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. காரணம் இருக்குங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னாலும் சரி, அல்லது கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு மனைகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராப்பர்ட்டிகள் ஏதாவது கம்மி விலைக்கு வந்திருந்தா வீடியோ பதிவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணவும் செய்வேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, coming to the project. சரியாக சொல்லணும் அப்படின்னாக்க 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த விஜயா கிரீன் சிட்டி கண்ணுக்கு எட்டின வரைக்கும் காடாக தாங்க காட்சி அளிச்சது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குது, ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாவை மாறி இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலோ அல்லது இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சாலோ இடம் இல்லைங்க. கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட்டு. விற்று முடிச்சுட்டு நியூ சைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் நீங்கள் அந்த நியூ சைட்டுக்கு தான் வர போகிறீங்க. அந்த நியூ சைட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் அவைலபிளாக இருக்குது, தனி வீடுகள்லாம் கம்மி விலைக்கு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் A to Z நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்கோம் அப்படின்னா Guduvancherry டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் கல்வாய் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்கிறோம். இந்த ரோடுங்கிறது பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்டையும் Guduvancherry டு திருப்போரூர் ரோட்டையும் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான சாலையாக அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிகையில் இந்த ரோடு எக்ஸாக்டாக கனெக்ட் ஆகுது. கூடுவாஞ்சேரியிலிருந்து வந்தீங்கன்னா கல்வாய் ஜங்ஷனில் லெஃப்ட் எடுக்கணும். நம்ம சைட் லொக்கேஷன் ஒத்திவாக்கம். இப்போ நாம் இருக்கிற லொக்கேஷன் ஒத்திவாக்கம் ஜங்ஷனு. ஒத்திவாக்கம் வில்லேஜில் தான் நம்ம சைட்டும் அமைஞ்சிருக்குதுங்க. நான் இப்போ கை காமிக்கிறேன் பாருங்க. Guduvancherry டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் கல்வாய் அப்படிங்கிற லொக்கேஷனில் இந்த ரோடு கனெக்ட் ஆகிடும். இந்த ரோடு நம்ம சைட்டுக்கு போகக்கூடிய ரோடுங்க. இந்த ரோடு வந்து கண்டிகையிலேருந்து வந்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்லேருந்து 4வது கிலோமீட்டர்லையும், கண்டிகையிலேருந்து வந்தீங்கன்னா 8வது கிலோமீட்டர்லையும் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குது. கண்டிகையிலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்குங்க நம்ம சைட்டு. நம்ம சைட்டோட நேம் போர்டு வச்சுருப்பாங்க. அதை ரெஃபரன்ஸாக வச்சு நம்ம சைட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். நீங்கள் வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரூட்டில் இருக்கிற கண்டிகை ரூட்லேருந்து வந்தாலும் சரி, Guduvancherry டு நெல்லிக்குப்பம் ரூட்டில் இருக்கிற கல்வாய் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் வந்தாலும் சரி, ரெண்டு பக்கமும் ரோடு சூப்பராக போட்டிருப்பாங்க. நம்ம லேஅவுட் வரைக்குமே ரோடு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நிறைய கஸ்டமருடைய ஃபீட்பேக் என்னவா இருக்குது அப்படின்னா, லொக்கேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சைட்டை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரோடு நினச்சா தாங்க எங்களுக்கு பயமாக இருக்குது, ரோடு வசதியே இல்லை, எப்படிங்க இங்கே டெவலப் ஆகும் அப்படி தான் கேட்குறாங்க. அதுதானங்க உண்மை. ரோடு வந்துட்டால் மற்ற எல்லா ஃபெசிலிட்டியும் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ சைட்டுக்கு என்ட்ரு ஆகிட்டோம். இதாங்க நம்மளுடைய என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. சுமார் 50 ஏக்கரில் டெவலப் பண்ணுற ஒரு mega gated community township housing ப்ராஜெக்ட்டுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே விஜயா கிரீன் சிட்டி பார்த்தீங்க இல்லையா, அதை விட பன்மடங்கு இந்த சைட்டை டெவலப் பண்ண இருக்காங்க.
நம்ம சைட்டோட அமெனிட்டிஸ் வைஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்து 24x7 security ஃபெசிலிட்டியோட சிசிடிவி சர்வேலன்ஸோட 24 அடி, 30 அடி, 40 அடின்னு பெரிய அகலமான சாலை வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கூடவே சாலையோரம் இரு பக்கமும் அவென்யூ ட்ரீஸும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே school, park, super market, play ground, medical shop, apartment ப்ராஜெக்ட்னு இன்னும் நிறையவே வர இருக்குது. இப்போவே நம்ம சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ரோடு போட்டு கொடுத்துட்டாங்க. இபிக்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. 20 அடியில் சுவையான வாட்டர் கிடைக்குதுங்க. தண்ணி குடிச்சு பார்த்தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே இடம் வாங்கி வைக்கிறதுக்கு மிகச் சரியான நேரம். அதுக்கு ஒரு சிறந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுதான் பை பேக் ஆப்ஷன். அது என்னப்பா பை பேக் ஆப்ஷன் கேட்குறீங்களா? நீங்கள் இன்னைக்கு என்ன ரேட்டு கொடுத்து இடம் வாங்குறீங்களோ அதை 3 வருஷமோ 5 வருஷமோ அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதே ரேட்டுக்கு நம்மளுடைய நிறுவனமே உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்கங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அன்னைக்கு நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு ஏஜென்ட்டையோ அல்லது புரோக்கரையோ தேடி அலைய தேவையில்ல. நம்ம கம்பெனிக்கிட்டே நீங்கள் கொடுத்தரலாம். அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்களே வாங்கிக்குவோம். இந்த ஆப்ஷனுக்கு நம்ம நிறுவனம் உங்களுக்கு அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுக்குறாங்கங்க. அப்புறம் என்னங்க, பிளாட் டீட்டெயிலாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இங்கே பிளாட் அவைலபிளாக இருக்குது. நம்ம சைட்டு ஒரு பக்கா DTCP and RERA approved housing ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால up to 90% வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோனும் ஆஃபர் பண்ணுறாங்க. பிளாட்டாக வாங்கினீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 1599 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. இது மார்க்கெட் ரேட்டு. கைட்லைன் வேல்யூ சொல்கிறேன் கேட்டுங்க, 1250 ரூபாங்க கைட்லைன் வேல்யூ. இன்னைக்கு தேதிக்கு இங்கே கைட்லைன் வேல்யூ 1250 ரூபா, மார்க்கெட் ரேட்டு 1599 ரூபாங்க. அப்போது ஆஃப்டர் 5 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் சொத்தோட வேல்யூ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய விஜயா கிரீன் சிட்டியில் லான்ச்சிங் ஆஃபராக இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது 1300 ரூபாய்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அன்னைக்கு வாங்க யோசித்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இடம் கிடைக்கலங்க. இதுதான் உண்மை. நீங்கள் இன்னைக்கான சூழ்நிலையில் 2000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொடுக்க தயாராக இருந்தால் கூட அங்கே பிளாட்டு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். அதனால் ரொம்ப யோசிக்காதீங்க, சைட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு தான் இண்டிவிஜுவல் வீடு, லேண்டு எல்லாமே கொடுக்குறோம். நீங்கள் இவ்வளோ நாள் விட்டுருந்து இப்போ நீங்கள் கரெக்டாக யோசிச்சா கூட இங்கே உங்களால் ஒரு இடம் வாங்கிட முடியும். இடம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு விட்டால் கூட குறைஞ்சது 5000லேருந்து 10,000 ரூபாய் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு நீங்கள் இப்போவுமே கரெக்டான டிசிஷன் எடுத்து இடம் வாங்கி வைக்கணுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து சைட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணி அமெனிட்டிஸ் எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறமா நீங்கள் இடம் வாங்கலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு என்ன ரேட்டு இங்கே சொல்லுவாங்கன்னு நமக்கே தெரியாது இல்லையா? அதுக்கு நீங்கள் இப்போவுமே புக் பண்ணி வைங்க. இங்கே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு புக் பண்ணுறீங்க அப்படின்னா 17 லட்சம் ரூபாய்க்கும், ஒரு டபுள் பெட்ரூம் வீடு புக் பண்ணுறீங்க அப்படின்னா 24 லட்சம் ரூபாய்க்கும் கொடுக்குறாங்கங்க. Chennai லிமிட்டுக்குள்ளே பிலோ 25 லேக்ஸில் ஒரு டபுள் பெட்ரூம் இண்டிவிஜுவல் வீடு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பிளாட்டை புக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸாக வீடை கட்டுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்பெனிலேயே வீடு கட்டியும் கொடுக்குறாங்க. என்னதான் ரெடி டு ஆக்குப்பையில் நீங்கள் வீடு வாங்கினாலும் நீங்கள் இடம் வாங்கி மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்து நீங்களே கட்டுற அந்த ஃபீல் டோட்டலாக வேறங்க. ஓகே, ஃபைனலாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த சைட்டை நீங்கள் நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். டோர் ஸ்டெப் பிக்கப்புங்க. உங்கள் வீட்டிலேயே பிக்கப் பண்ணிப்பாங்க, ட்ராப் பண்ணிப்பாங்க. அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியோடு வரணும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்தால் கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃப்ரீ சைட் விசிட் தான். ஓகே, நாம் இப்போ ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்கினீங்கன்னா 17 லட்ச ரூபாய், டபுள் பெட்ரூம் வீடு வாங்கினீங்கன்னா 24 லட்ச ரூபாய். பை பேக் ஆஃபர் கொடுக்குறாங்க. பை பேக் ஆஃபரில் என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் வாங்குற சொத்து 5 வருஷம் கழித்து அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அதே ப்ரைஸ்க்கு இவங்களே வாங்கிக்கிறாங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஹவுசிங் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே புக் பண்ணிவிடுங்க, இல்லைனா இடம் கிடைக்காது. ஓகேங்க, நம்ம இவ்வளோ விஷயம் பேசிட்டு இந்த ஸ்கூலை பற்றி உங்களுக்கு சொல்லாம விட்டுட்டோம் பாருங்கள். லோக்கலில் இருக்கவங்களுக்கு இங்கே என்னென்ன ஸ்கூல் இருக்குன்னு தெரியும். பட் வெளியிலேருந்து வரவங்களுக்கு இந்த பக்கம் என்னென்ன ஸ்கூல் இருக்குது அப்படின்னு தெரியாது இல்லையா? இது வந்து நெல்லிக்குப்பம் ரோடுங்க. இந்த ஆன் ரோட்லேயே நல்லா ஃபேமஸான SRM school, Velammal school, Apollo arts and science, Sathya Sai medical college இதெல்லாமே இந்த ஆன் ரோட்லேயே இருக்குங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.